அண்ணா வணக்கம். எப்படிங்கண்ணா செய்திகளை வந்து நீங்கள் இவ்வளவு தெளிவாக ஒவ்வொரு நாளும் பதிவு பண்ணுறீங்க, அதை தேர்ந்தெடுத்து பதிவு பண்ணுறீங்க, அந்த ஆர்வம் எப்படி உங்களுக்கு வந்தது?
இந்த கேள்வியை கேட்டவர் நல்லூர் பாளையம் மோகன்ராஜ். ப பதின பன்னிரெண்டு ஆண்டுகளாக என்னுடைய நண்பர். பன்னிரெண்டாம் வகுப்பு தான் படித்தவர். என்னை சந்தித்த பிறகு அவரது வாழ்க்கையை மாறி போய் இலங்கைக்கு சுற்றுப்பயணம் போயிட்டு வந்தார். அப்புறம் கொடிவெளியை பற்றி அவர் குடும்ப கொடிவெளியை எழுதிவிட்டார். இப்பொழுது அவர் ஊர் வரலாறையும் எழுதி கொண்டிருக்கின்றார். இந்த இந்த கேள்வியை இப்போ அவர் வீட்டிற்கு நான் வந்திருக்கிறேன். அவர் இந்த கேள்வியை கேட்டார். அதனால் ஒரு சில சில செய்திகளை சொல்லுகிறேன். எனக்கு நினைவு தெரிந்த நாள் முதல் கையில் கிடைத்த அனைத்து செய்தித்தாள்கள், வார இதழ்கள், மாத இதழ்கள் எல்லாவற்றையும் தொடர்ந்து படித்து கொண்டே இருக்கிறேன். என் தந்தையார் இருபத்தெட்டு ஆண்டு திமுக நகர செயலாளர், பன்னிரெண்டு ஆண்டுகள் நகர்மன்ற தலைவர் என்பதால் அமெரிக்காவிலிருந்து ஸ்பான், சோவியத் ஒன்றிய சோவியத் நாடு, ஜெர்மன் நியூஸ் என்று கூட வெளிநாட்டு இதழ்கள் நகர்மன்ற தலைவர்கள், ஊராட்சி மன்ற தலைவர்களுக்கெல்லாம் இலவசமாகவே அனுப்பி கொண்டிருந்தார்கள். அந்த கட்டுரைகளெல்லாம் வாரி அந்த காலத்தில் எங்களுக்கு டிவி கிடையாது, ரேடியோ கிடையாது, டேப் ரெக்கார்டர் கிடையாது. அதனால் வீட்டில் உட்காந்துக்கிட்டு ஃபுல்லாக வாசிக்கிறது. இது போக நேரம் லைப்ரரியில் போய் உட்காந்துட்டு அங்கே பகல் பூரா வாசிக்கிறது. இப்படியாக எங்கள் பொழுதுகள் கழிந்தன. கல்கி பொன்னியின் செல்வன்லாம் எட்டாப்பு பதிமூணு வயசு எட்டாப்பு படிக்கும்போதே ஒரு பத்து நாள் தொடர்ந்து உட்காந்து அஞ்சு பகுதியும் படித்து முடித்தேன். அதுபோல் இப்போமெல்லாம் ஒதுக்கி நேரம் ஒதுக்கி படிக்க முடியாது, உலகம் மாறி போச்சு. இங்கே என் வீட்டில் எல்லா தமிழ் பத்திரிகையும் எல்லா தமிழ் நாளிதழும் அவ்வளோத்தையும் வாசிச்சிருவேன். ஆங்கில இதழ் வந்து அந்த காலத்தில் கிரிக்கெட் வந்து ஹிண்டு பத்த ஏட்டில் மட்டும்தான் கிரிக்கெட் செய்தி வரும். தினத்தந்தி, தினமலர், எந்த பத்திரிகையிலையும் தமிழில் விளையாட்டு செய்திகள் என்பதே கிடையாது. கலர் படம் என்பதே கிடையாது. எண்பதுக்கு பிறகு தான் கலர் வருது. அப்போது இந்த இந்து பத்திரிக்கை எனக்கு நினைவு தெரிஞ்ச நாள்லேருந்து பக்கம் பக்கமாக அப்போவுமே ஆங்கில கட்டுரைகளை வாசிக்க ஆரம்பிச்சிட்டேன். அதில் தான் எனக்கு இந்த உலக நா செய்திகள், உலக நாடுகள் அத்தனை நாடுகளுடைய தலைவர்கள் பெயர்கள், அந்த அவங்களுடைய அதெல்லாம் தெளிவாக மனப்பாடமாக இருக்கும் எனக்கு. அவர்களுடைய பெயர்களையும் தெளிவாக சொல்லிடுவேன். எனக்கு வந்து பெரிய வாய்ப்பு கிடைச்சி இந்த இந்து இங்கிலீஷ். இப்போ வந்து Times of India, Times of இந்தியாவில் இதில் வந்து பெரிய பெரிய கட்டுரையாக இருக்கும். அவங்க குட்டி குட்டி செய்திகளாக தருகிறார்கள், நிறைய செய்திகளும் தருகிறார்கள். ஆனால் என்ன பிரச்சனை என்னவென்றால் தம் தமிழ்நாடு பூரா கிடைக்காது. சென்னையில் கிடைக்கிறது, ராஜபாளையத்தில் இரநூறு பத்திரிக்கை விற்குது, சங்கரன்கோயிலில் பதினஞ்சு வந்துக்கிட்டு இருந்து நின்று போச்சு. டைம்ஸ் ஆஃப் இந்தியா ஏன்னா எல்லாமே இப்போ மொத்தத்தில் பார்த்தா காகித இதழ்கள் மாறிவிட்டது. எல்லார் கையிலையும் அலைபேசி வந்த பிறகு இப்பொழுது இருக்க இந்த சுற்றுப்பயணத்தில் பேப்பர் நாளிதழ் வாங்குவதற்காக சுற்றி சுற்றி பார்த்து கிடைக்கிற செய்தித்தாள்களை வாங்கி கொண்டு வரும். எல்லா ஊர்லையும் எல்லா செய்தித்தாளும் கிடைப்பதில்லை. ஆனால் எல்லா ஊர்லேயும் கிடைப்பது தினத்தந்தி. தினத்தந்தி கிடைக்கி, அடுத்து தினமலர், தினகரன் கிடைக்கி. மற்ற இதழ்கள் எல்லா ஊர்லேயும் கிடைப்பதில்லை, பெரிய ஊர்களில் மட்டும் கிடைக்கின்றது. நல்ல இந்த செய்தியை போடுறதுக்கு காரணம் என்னென்னா ஆழ்ந்து வாசிக்கிறது. நே எனக்கு நேரம் இருப்பதனால் நல்ல நிறைய செய்திகளை வாசித்து அதை எந்த செய்தியின் மக்களுக்கு தேவையோ அதை உடனே கொட்டை எழுத்தில் தலைப்பு செய்தியாக போட்டு விடுகிறேன். அதை அப்படியே எழுதி விடுகிறேன். அதுதான் அதைத்தான் தம்பி கேட்டிருந்தார். இந்த விளக்கம் போதும் என்று நினைக்கிறேன்.